ரெண்டாயிர சொல்லாமா ரெண்டாயிரத்தி ரெண்டு தானே ரெண்டாயிரத்தி ரெண்டு தான் அரசியல் சட்டத்தினுடைய பிரிவுகள் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு நாடாளுமன்றத்தால் இர இயற்றப்பட்ட நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்றங்களுக்கான தொகுதிகளினுடைய மறு சீரமைப்பு சட்டம் இப்போது மீண்டும் விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு புதியதொரு மசோதாவை தாக்கல் செய்ய இருப்பதாக செய்திகள் வரவே வந்ததை ஒட்டி அது மக்கள் தொகை அடிப்படையிலே தொகுதிகள் எண்ணிக்கை அமையப்பெறும் என்று அறிவிக்கப்பட்டதை ஒட்டி மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஒன்றிய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார் அந்த கடிதத்தை நீங்கள் எல்லோரும் பார்த்திருப்பீர்கள் அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு அரசியல் சட்டத்தினுடைய சரத்துக்களின்படி மறு சீரமைப்பு செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்ட போது அதற்காக நாடாளுமன்றத்தில் ஒரு தனி சட்டத்தை இயற்றி ஒன்றிய அரசு கொண்டு வந்த மக்கள் தொகை கட்டுப்பாடு திட்டம் அல்லது தமிழ்நாட்டில் சொல்லப்படுகின்ற குடும்ப கட்டுப்பாடு திட்டம் அந்த திட்டத்தை அமல்படுத்தியதன் காரணமாக சமமற்ற நிலை வட மாநிலங்களுக்கும் தென் மாநிலங்களுக்கும் நிலவுவதால் அந்த சட்டத்தை மறுசீரமைப்பு செய்வதை சீரமைப்பு செய்வதை இருபத்தைந்து ஆண்டுகள் தள்ளி வைக்கலாம் என்று முதலில் தள்ளி வைக்கப்பட்டது அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பிரதமர் அவர்கள் வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருக்கிற போது அந்த முடிவை ஏற்றுக்கொண்டு மீண்டும் தள்ளி வைக்கப்பட்டது ஆக மறுசீரமைப்பு என்பது மக்கள் தொகை அடிப்படையில் மட்டுமே இருக்க இயலாது என்பதை நாடாளுமன்றம் சட்டம் இயற்றி ஏற்றுக்கொண்டதன் அடிப்படையிலே தான் தள்ளி வைத்திருக்கிறோம் சென்சஸ்ங்கிறதும் பாப்புலேஷனுங்கிறதும் கேனாட் பி எக்ஸ்க்ளூசிவ் ரீசன் ஃபார் தி மறுசீரமைப்பு என்பதை நாடாளுமன்றம் ஒப்புக்கொண்டிருப்பதாக தான் பொருள் கொள்ள வேண்டும் எனவேதான் இப்போது அப்படிப்பட்ட எந்த கடப்பாடுகளையும் நிபந்தனையும் இல்லாத நேரத்தில் மக்கள் தொகை அடிப்படையில் மட்டுமே தொகுதிகளை மறு வரையறை செய்தால் அது மக்கள் தொகை கட்டுப்பாட்டில் திட்டங்களை செம்மையாக சீர்மையாக நிறைவேற்றியிருக்கின்ற தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்கள் ஜனநாயக ரீதியாக தன்னுடைய பிரதிநிதித்துவத்தை நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் இழக்கும் என்கின்ற ஒரு அபாயம் இருக்கிறது என்பதை உணர்ந்து முதலமைச்சர் அவர்கள் அது கூடாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு என்ன நிலைப்பாட்டை எடுத்தோமோ அதுதான் தொடர வேண்டும் என்று கடிதம் எழுதியிருக்கிறார்கள் அந்த கடிதத்திற்கு பதிலளிக்கின்ற விதமாக எண்ணிக்கொண்டு ஒன்றிய அரசினுடைய உள்துறை அமைச்சரவர்கள் இன்றைக்கு பேசுகிற போது விகிதாச்சார அடிப்படையில் தான் அது அமையும் அப்படி விகிதாச்சார அடிப்படையில் மறுசீரமைப்பு தொகுதிகள் அமைகிற போது தமிழ்நாட்டுக்கு ஒரு தொகுதி கூட குறையாது என்று அறிவித்திருக்கிறார் இந்தியில் அது ஆங்கிலத்திலே மொழிபெயர்க்கப்பட்டு அரசின் சார்பில் வெளியிட்ட அறிக்கையில் புரோரேட்டா என்று சொல்லப்பட்டிருக்கிறது அந்த புரோரேட்டா விகிதாச்சார அடிப்படை என்பது இப்போது இருக்கிற தொகுதிகளின் அடிப்படையில் விகிதாச்சார அடிப்படையில் உயருமா அல்லது இப்போது இருக்கின்ற மக்கள் தொகை அடிப்படையில் உயருமா என்பதற்கு எந்த பதிலும் இல்லை முழுக்க முழுக்க அது குழப்பமாக இருக்கிறது இந்த குழப்பத்தை தீர்க்கின்ற விதத்தில் அண்ணாமலை திடீரென்று ஒளி வாங்கி பற்றி கொண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொகுதிகளின் எண்ணிக்கையில் அடிப்படையும் என்று உறுதியாக அவர் தெரிவித்திருக்கிறார் அப்படி அவர் சொல்லவில்லை உள்துறை அமைச்சர் அப்படி சொல்லவில்லை அப்படி சொல்லியதாக இவராக ஒரு புது கருத்தை சொல்கிறார் அந்த கருத்து தவறு ரொம்ப சாதாரணமாக சொல்லணும்னா ஏப்பா வாங்கினதுக்கு மேலே கூவுறமாங்க அது மாதிரி வாங்குறதுக்கு மேலே கூற வேலையெல்லாம் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க எனவே இது தமிழ்நாட்டு மக்களுக்கு உடன்பாடல்ல தமிழக அரசும் ஏற்படையல்ல என்பதை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தெல்ல தெளிவாக அனுப்பியிருக்கிறார்கள் அது குறித்து அனைத்துக் கட்சி கூட்டத்தையும் கூட்டியிருக்கிறார்கள் அதிலே நாங்கள் மிக தெளிவாக இருக்கிறோம் எங்களுடைய எண்ணிக்கை குறையக்கூடாது என்பது மட்டுமல்ல நீங்கள் கொண்டு வருகிற எந்த திட்டத்திலும் எங்களுக்கு எங்களுக்கு அதே எண்ணிக்கையை வைத்துக்கொண்டு வடமாநிலங்களுக்கு மக்கள் தொகை அடிப்படையில் அதிகமாக கொடுத்தாலும் எங்களுக்கு அநீதிதான் எனவே தான் சொல்கிறோம் புரோராட்டா என்பது விகிதாச்சார அடிப்படை என்பது இப் எழுபத்தி ஒன்றாவது இருக்கின்ற எழுபத்தி ஒன்றில் எடுக்கப்பட்ட சென்சஸ் அடிப்படையில் இப்போது இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் அப்படியே உயர வேண்டும் எழுபத்தி ஒன்று எழுபத்தி ஒன்றில் மக்கள் தொகை அடிப்படையில் கொடப்படுங்கிறதுக்காக தான் அதை ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க இப்போ நீங்கள் வந்து எட்நூத்தி நாற்பத்தி இடத்த நீ எட்நூத்தி நாற்பத்தி எட்டு இருக்கைகள் நீங்கள் போட்டிருக்கீங்க நாடாளுமன்றத்தில் எட்நூத்தி நாற்பத்தி எட்டு இருக்கைகள் போட்டீங்கன்னா நீங்கள் வந்து மக்கள் தொகை அடிப்படையில் போனீங்கன்னா எங்களுக்கு குறையும்

நம்ம மக்கள் தொகை கட்டுப்படுத்ததுனால நீங்க ஒரு தாரம் சொல்றேன் இருபத்தி இருபது லட்சம் சொல்லி வச்சீங்க இருபது லட்சம் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து முப்பத்தி மூணு சீட் ஆயிடலாம் அவங்களுக்கு வந்து அதிகமா எத்தனை சீட் குறையும் முதலமைச்சரோட லெட்டர்லயே இருக்கு நமக்கு எட்டு சீட் குறையுது மக்கள் தொகை அடிப்படையில் போனா குறைக்க சொன்னது யார் மக்கள் தொகை குறையுங்கள் சொன்னது அரசாங்கம் அரசாங்கத்தினுடைய அறிவுரையை கேட்டதற்காக எங்களுக்கு தண்டனையா என்கிற கேள்வி எல்லாம் அப்ப அரசாங்கத்தினுடைய அறிவுரையை கேட்காத மாநிலங்கள் எல்லாம் நீங்கள் வந்து முன்னேறிய மாநிலம் சொல்ல முடியுமா அப்படி சொல்ல முடியாது நாங்கள் முன்னேறி இருக்கோம் அப்போ மக்கள் தொகை கட்டுப்படுத்திருக்கிறோம் மக்கள் தொகை கட்டுப்படுத்தியதால் வளர்ச்சி திட்டங்கள் முன்னேறி இருக்கிறோம் பல் தமிழ்நாடு நம்பர் ஒன் நம்பர் டூ இருக்குது அப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நாங்கள் எடுத்த முயற்சிகளெல்லாம் நீங்கள் கொடுத்த அறிவுரைகளை ஏற்று எடுத்த முயற்சிகளெல்லாம் வெற்றி பெற்று வருகிற நேரத்தில் எங்களை தண்டிப்பதாக ஒரு சட்டத்தை ஏற்றுவது என்பது ஜனநாயகத்துக்கு உகந்ததல்ல எது

நான் என்ன ஒவ்வொரு மாநிலத்திலையும் சமமா இருக்காது இல்ல அந்த மாநிலத்தினுடைய மக்கள் தொகை எவ்வளவோ அதுக்கு தகுந்த நாடாளுமன்ற உறுப்பினர் தான் எழுபத்தி ஒண்ணு பண்ணிருக்கோம் அதே மாதிரி நம்மளுடைய மக்கள் தொகை எவ்வளவோ அதான் இப்போ இப்ப நீங்க உதாரணமா இதுக்கு மேல நீங்க போனீங்கன்னா நீங்க வந்து நம்மளுடைய தமிழ்நாடு எண்ணிக்கை வந்து நான் பாப்புலேஷன் குறைச்சிட்டு குறைஞ்சிருச்சுன்னு வச்சுங்க நாளைக்கு வந்து ஒரு நீட் பர்த் சம்பந்தமான ஒரு ஒரு வாக்கெடுப்பு நடக்குது அல்லது இந்திய எதிர்ப்பு சம்பந்தமான ஒரு வாக்கெடுப்பு நடக்குது அல்லது தமிழ் கலாச்சாரம் அல்லது ஜல்லிக்கட்டு மாதிரி ஒரு பிரச்சனைக்கு வாக்கெடுப்பு நடக்குது அப்போ வாக்கு என்ன பண்ணுவாங்க ஓட்டு போட்டாங்கன்னா நம்மளுடைய குரல் நெருக்கப்படும் அப்போ வந்து சார் குறையாது மற்றவனு கூட கூடாதுல்ல சார் தமிழ்நாட்டு குறையாது முப்பத்தொம்பது இருக்கும் உத்தரப்பிரதேசம் எண்பது நூற்றி இருபது உங்களுக்கு பாதிப்பு தானே

இதுவரை பரிசு பண்ணவே இல்லையே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களே எழுபத்தி ஒன்றில் பண்ணக்கூடாது சார் நான் ஒரு தனி மனிதன் எடுத்து முடிவில்ல நாடாளுமன்றத்தில் வந்து இது குறித்த வந்து விவாதம் வந்திருக்கு வருகிற போது தான் அவங்களே ஒத்துக்கிட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நம்ம தான் வந்து குடும்ப கட்டுப்பாடு கொண்டு வந்தோம் அதை வந்து யூபி கேட்கல பீகார் கேட்கல ஆனால் தமிழ்நாடு கேட்டிருக்கு கேரளா கேட்டிருக்கு அந்த குரல் நியாயம் இருக்குது அதனால் லெட் இட் பி கேப்டின் அபைன்ஸ் ஃபார் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இருபத்தஞ்சி வருஷம் தள்ளி போடுறதுக்கு சாதாரண விஷயமா

எத்தனை எத்தனை சீட் போட்டீங்க அவர் அவர் சொல்லியிருக்க ஸ்டேட்மெண்ட் நான் அப்படியே சொல்கிறேன்னே அவர் வந்து பார்லிமெண்ட் திறக்கும் போது என்ன சொன்னார் இந்தியில் சொல்லியிருக்காரு இன் கமிங் டைம் சீட்ஸ் வில் இன்க்ரீஸ் எம்பி வில் எம்பிஸ் வில் இன்க்ரீஸ் வேர் வில் தே சீட் இது வந்து இனாகரேஷன் ஆஃப் பார்லிமெண்ட் நியூ பில்டிங் அப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் சொல்கிறது தி டாஸ்க் ஆஃப் சென்சஸ் அண்ட் டீலிமிட்டேஷன் உட் பிகின் ரைட் ஆஃப்டர் நெக்ஸ்ட் இயர்ஸ் ஜென்ரல் எலெக்ஷன் இருபத்தி இருபத்தி மூணில் சொல்கிறாரு அமித்ஷா சொல்கிறாரு இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுக்கு என்ன அர்த்தம்

மாநிலங்களுக்கு எதிரான பண்பை நீங்க வச்சுக்கிட்டு நாங்க தனியா இருக்கோம் நாங்க தனியாத்தோம் அவரு தான சொல்லணும் நாளைக்கு வந்து

ராஜாஜி வந்து இந்தியா கொண்டு வந்தப்ப ஏன் இந்தியா கொண்டு ஏன் இந்திய நோக்கம் இல்ல நோக்கம் நோக்கி சொல்ற சட்டசபையில இட் இஸ் ஆன் ரெக்கார்ட் ஏன்னா ஒரு ஹானஸ்ட் பொலிட்டீஷன் அமித்ஷாவோ மோடியோ டிசானஸ்ட் பொலிட்டீஷன் உண்மையை சொல்றது இல்ல உண்மைக்கு காரணம் அது சொல்லியிருக்க அரசியல் சட்டம் ஈக்வாலிட்டி பிஃபோர் லா அது மட்டும் முக்கியம் இல்லை ஈக்குவல் ப்ரொடக்ஷன் பிஃபோர் லா எல்லாரும் சமம்னு சொல்லக்கூடாது சமம்னு சொல்கிறது தான் அதே நேரத்தில் எல்லாத்துக்கும் சமங்கிறதுக்கு ஈக்குவல் ப்ரொடக்ஷன் கொடுக்கணும் ஃபார் ஈக்வாலிட்டி இப்போ எங்களுக்கு என்ன தேவைன்னா நீ கொடுத்த திட்டத்தால் நாங்கள் குறைச்சிட்டோம் பிள்ளைப்பேர அதனால் எங்களுக்கு ப்ரொடக்ஷன் வேணாமா நீ நீங்கள் வந்து ஈக்குவாலிட்டி பேசுகிறீங்க நாங்கள் வந்து ஈக்குவல் ப்ரொட்டக்ஷன் பேசுகிறப்ப ரெண்டுமே அரசு சட்டத்தில் இருக்குது தனி மனிதனுக்கு தனிமனிதங்க ஸ்டேட்டுக்கும் போடுறோம் நீங்கள் எல்லோரும் சமம்னு சொல்லக்கூடாது சம மற்றவர்கள் இருக்கிற போது அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும் நாங்கள் என்ன சொன்னால் நான் இப்போ சம இருக்கேன் யாரால ஒன்றால் நீங்கள் கொண்டு வந்த திட்டத்தால்

ஆஃப்டர் சிக்ஸ்டி எயிட் டே டெலிபரேஷன்ஸ் பதிமூணு நீதிபரசல் உட்காந்து அறுபத்தி நாள் விவாதித்து அடிப்படை பண்புகளை மாற்றக்கூடாதுன்னு சொன்னதை இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர் எந்த அரசியல் சட்டத்தில் காப்புரிமை எடுத்துக்கொண்டாரோ அவர் சொல்லுகிறார் இதை மாற்றணும்னு சொல்கிறார் நாடாளுமன்றம் கேட்டோம் இல்லை நாங்கள் இல்லை நீங்கள் போய் சொல்கிறீங்க நாங்கள் விரிவுனை கொண்டாங்கன்னு சொன்னேன் தேர் ஹேவ் நோ கட்ஸ் தேங்க்யூ தேங்க்யூ